சாத்துக்குடி தோட்டம் தான் இன்னைக்கு விலைக்கு வந்திருக்கு. யாருக்காவது தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சாத்துக்குடி ஒரு 80 மரம், எலுமிச்சை ஒரு 80, மா ஒரு 30, தென்னை ஒரு 80, அதுபோக சுற்றி தேக்கு, மாமரம், தேக்கு, அப்புறம் வேம்பு, பனைமரம், எல்லா ஐட்டமும் உள்ளே வச்சுருக்காரு. நவாப்பழ மரம் கூட இருக்குது. சோலார் நமக்கு அந்த இருக்கு பாருங்க, சோலாரை சூம் பண்ணி காட்டியா, சோலாரு 2, அது மாதிரி அந்த 2 போர்டு சோலார் போட்டிருக்கோம், அது மாதிரி 2 இருக்குது. உள்ள 2 போரு, உள்ள 2 போரு சோலார் போட்டு போர் 2 போர் இருக்குது. ஃபுல்லாக சொட்டு நீர் தான் ஓடுது. தண்ணி பாசானம் பூரா சொட்டு நீர் பாசானம் தான். ரெட் சாயிலுங்க. சீக்கிரம் வந்தீங்கன்னா இந்த தோட்டம் உங்களுக்கு தான். இது எங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் தாலுகா அமுதாபுரம் வில்லேஜில் தான் இந்த தோட்டமே அமைஞ்சிருக்கு. நமக்கு தார் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்ரு வழித்தடம். ஒரு கார் ஜல்லுன்னு உள்ளே வந்துடும். உள்ளே வந்து தோப்புக்கே வந்துடலாம். சுற்றி பென்சிங் போட்டு முன்னாடி கேட்டு போட்டு பூட்டு போட்டு ஜம்முன்னு வச்சுருக்காரு. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வந்துடுங்க. சுற்றி காமியா சாத்துக்குடி, எலுமிச்சை, அப்புறம் மா, தென்னை, பனைமரம், உள்ள வேம்பு, எல்லா மர ஐட்டங்களும் இருக்குது. மேற்கொண்டு நீங்களும் வச்சு விடலாம். பாதி இடங்கள் வந்து கொஞ்சம் இடம் தரிசாக தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், சைட் விசிட் வாங்க. பார்த்தீங்கன்னா கட்டாயம் இடம் பிடிக்கும். கொஞ்சம் பராமரிப்பு இல்லை, தோட்டம் வந்து கொஞ்சம் பராமரிப்பு இல்லை. எடுக்கிறவ கொஞ்சம் பராமரித்து கொஞ்சம் இடத்த நல்லா ஜம்முன்னு ஆக்கிடலாம். எந்த ஒரு சொத்துமே கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாலே பராமரிப்பே இருக்க மாட்டேங்குது. ஏன்னா கொடுக்கணும்னு ஆகிப்போச்சு, எதுக்கு அதுக்கு நம்ம செலவு பண்ணிக்கிட்டு அப்படின்னு எல்லாருமே போட்டுருந்தாங்க. நீங்கள் வாங்குறவங்க கொஞ்சம் நல்லா பராமரிச்சுக்கோங்க. நல்ல நல்ல பழமாக இருக்குது. இன்றைக்கி வீட்டில் போய் நல்லா ஆரஞ்சு ஜூஸ் போட்டு குடிக்கலாம், ஆரஞ்சு பழம் சாப்பிட்லாம், நல்ல உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க. டேரெக்டாக இந்த இடத்து ஓனர்கிட்டே பேசுங்க. 6 ஏக்கர் 30 செண்டு இடம் வந்து மொத்தம் 6 ஏக்கர் 30 செண்டு நல்ல செம்மண். சங்கரங்கோயிலேருந்து கரெக்டாக இங்கே வர்றதுக்கு ஒரு 13 கிலோமீட்டர் வரும். தரமான இடம். தார் ரோட்லேருந்தே ஒரு 200 மீட்ரு வழித்தடம். கார் நல்லா உள்ள பெரிய கார், எவ்வளோ பெரிய கார்னாலும் உள்ள தோட்டத்துக்குள்ளேயே வந்துட்டு போயிடலாம். நேரடியாக அந்த ஓனர்கிட்டே பேசுங்க. ரேட்டு வந்து பாருங்கள், பிடிச்சுன்னா டேரெக்டாக ஓனர்கிட்டே ரேட்டு பேசுங்க. இந்த 6 ஏக்கர் 30 செண்டு இடத்துக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸு ஒரு ஏக்கருக்கு 12 லட்சம். ரேட்டு பேசலாம்.